ஆயில்யம் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆறு நெய் விளக்குகளை போட்டு துளசி மாலைகளை அணிவித்து நீங்கள் தொடர்ந்து ஏழு வாரங்கள் இதை செய்தீர்களேயானால் அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வராக பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே ஆறு நெய் விளக்குகளை சாத்தி பூஜை புனஸ்காரங்களை செய்யும் பொழுது அரசு உத்தியோகம் கிடைக்கும். இதெல்லாம் நட்சத்திர வகுப்பில் உங்களுக்கு வரும். ஆறாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், வதைதாரை நட்சத்திரம், பகை நட்சத்திரம், இவைகள்லாம் இந்த வகுப்பில் உங்களுக்கு நான் வந்து அதில் பலன் உரைக்க இருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்க தான் போக போகிறீங்க. அப்போ ஆறாவது நட்சத்திரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தையும் கொடுக்கும், அரசு வேலையும் கொடுக்கும். ரேவதி உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா திருநள்ளாறு சனீஸ்வரரை சந்தித்து அங்கே ஆறு நெய் விளக்குகளை அணிவித்து பூஜை புனஸ்காரங்களை செய்து அந்த பொருட்களை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். இதை தொடர்ந்து ஏழு வாரம் செய்ய வேண்டும். செய்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அடுத்து